ஹேய் உன்னத்தான் உன்னத்தான் பத்து ரூபா கொடு, டீ சாப்பிடணும்.
உன்னதான் உன்னதான். I know it is not easy. Like, நான் வேற இடத்துல பிறந்து, நீ வேற இடத்துல பிறந்து, somehow ரெண்டு பேரும் மீட் பண்ணி, டிஃப்ரெண்ட்டாக, டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற நம்ம ரெண்டு பேரும் என்னை பற்றி நீ தெரிஞ்சு, உன்னை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டு, ஒவ்வொருத்தருக்கு பிடிச்ச மாதிரி புரிஞ்சு நடந்துக்கிட்டு அண்ட் ஸ்டேயிங் டுகெதர். நிறைய சண்டை, நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அதுக்கப்புறமும் we be, we fix, we fight, we stay. It is all, it is not easy. The only reason இதெல்லாம் அப்படிங்கிறதுக்கு காரணம் நீ நானும் ஒன்றா ட்ராவல் பண்ணணும்னு நம்ம ரெண்டு பேரும் டிசைட் பண்ணது தான். So I hope this goes very good. And நீ பக்கத்தில் இல்லைனாலும், நான் உன் பக்கத்தில் இல்லைனாலும், we pray for each other அப்படின்னு we know.